எழுதும் கருத்திருக்கு, எழுத கோல் இருக்கு தொடர. ஆற்றல் உடனிருக்கு, ஆர்வ உருவிருக்கு உதவ. இயக்கம் தோன்றிருக்கு, இளைப்பாறா படைப்பிருக்கு பெருக. அகண்ட கடல் இருக்கு, சிவனே நதியாவதிலிருக்கு பரவ. எழுதும் கருத்திருக்கு, சமூகம் இவ்வுலகம் நீங்காததாக எழுதும் கருத்து பல இருக்கிறது. நாம் அதில் எழுதும் கோலாக இருக்கும் பொழுது அது தொடர்வதாக இருக்கும். தொடர ஆற்றல் உடன் இருக்கு, ஆற்றல் நம்முடனே இணைந்ததாக உடன் இருக்கிறது. ஆர்வம், ஆர்வமே வேண்டும். ஆர்வம் நமது உருவத்தில் இருந்தால் அது உதவும், உதவ. இயக்கம் தோன்றிருக்கு, இளைப்பாறா படைப்பிருக்கு பெருக. இயக்கம், இயக்கமே எல்லாவற்றையும் தோன்றியது. இயக்கம் தோன்றிருக்கு, இளைப்பாறா படைப்பிருக்கு. இளைப்பாறாது இந்த படைப்பு இருக்க வேண்டும். படைப்பு இருந்தால் இருந்தாலே அது பெருகும். இந்த இயக்கத்தை மேலும் மென்மேலும் பெருகும். அகண்ட கடல் இருக்கு, கடல் அகண்ட கடல் இருக்கு. சிவனே நதியாவதில் இருக்கு பரவ. நாம் அனைவரும் நதியாக இருக்க வேண்டும். அகண்ட கடலுக்கு விளக்கம் பரவ.